மிக்க போதைதானே. பழைய கல் என்றாலும் மிக்க போதைதானே. சொல்ல கேள்வி அனுபவம் இல்லை, சொல்ல கேள்வி அனுபவம் இல்லை. நான் ஒரு அப்பாவி பூச்சி. தாத்தாவின் சொத்து பேரனுக்கு வந்திருக்கிறது. ஆமாம், உம்மால் எப்படி முடிகிறது? நின்ற இடத்திலிருந்து டெல்லிக்கு போகிறேன், டெல்லியிலிருந்து கிண்டிக்கு வருகிறேன், கிண்டியிலிருந்து காரை ஓதுகிறேன், அம்பேத் காரை ஓதி அமித் ஷாவை பார்க்கிறேன். மொத்தத்தில் நீங்கள் நிறைவாக சொன்னதுதான் திவாகரன். ஏனென்றால் அவர் நிறைவாக நிறைவாக சொன்னதுதான் திவாகரன். ஏனென்றால் அவர் நிறைவான். அடுத்த கவிஞர் அரங்கில் வருபவர் கலைச்செல்வி புலியர் பேசிகள். கலைச்செல்வி செந்தமிழ் கால வழித்தோன் விலை போகாத வேர் என்று தலையால் தமிழ் காக்கும் தாய் வர தண்டமிழால் பாட அமிழ்தாக நீ அரங்கில் வா. தமிழே உன் வாழ்த்து தலைமுறைக்கும் சொத்து. மறைவினருடைய வழிமுறை. தமிழே உன் வாழ்த்து தலைமுறைக்கும் சொத்து. கமழும் காற்றில் உயிர் காற்றை அமிழ்தெடுத்து நான் வாழ்த்த வேண்டும். நாவின் உடன் சேர்ந்து ஏற்பாட்டை நீயும் தான். தகுதியின் தமையர், இந்த தகுதியின் தமையர் தண்டமிழ் செழியன் விகுதி வரை வீழா தன்மானம் தொகுப்பாளியாயிருந்து சுந்தரத்தின் மாட்சியில் இவ்வரங்கில் வாயிருந்து பைனி வாயிருந்து பைனி.
தமிழே உனக்கு என் முதல் வணக்கம். உன்னை தழுவும் இதழ்களில் தேன் சுரக்கும். தமிழே உடல்களில் உயிர் இருக்கும் வரை தருவாய் பெருமை இனி எனக்கும். கரையின்றி தமிழின் மாண்பை காத்திட்ட எந்தன் பாட்டன் மறைமலை அடிகள் தம்மின் மலர்பதம் வணங்குகின்றேன். தனித்தமிழ் நாளும் போற்றிய தையல் மீனாம்பிகையின் ஆட்சி கனித்தமிழ் பாதம் போற்றி கலைச்செல்வி வணங்குகின்றேன். பொலிவுறும் உரையால் தமிழன் பொறித்தெடுத்த வண்ணம் எழிலுறும் நூல்கள் தந்த எளிமையின் ஊற்றாம் எந்தை புலியூர் கேசிகனார் தம்புகளடி தொழுது ஏத்தி முதலில் நான் வணங்குகின்றேன். தந்துவிட்டேன் என்னை தமிழே, இனி நீயே என் அன்னை.
அமிழ்த தமிழ் ஆய்வரங்கமும் கலசலிங்கம் ஆனந்தம் சேவா சங்கமும் இணைந்த என்ற தமிழ் திரு திவாகரன் ஐயா அவர்கள் 75 அகவை விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார். அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எப்போதோ எழுதியிருக்க வேண்டும் தகுதிக்கு கவிதை இயலவில்லை. இப்போதே இந்த அரங்கத்தில் வந்து எழுதிய கவிதையை உங்கள் முன்பு வாசிக்கிறேன். திரு திவாகரன் ஐயா அவர்கள் 30 ஆண்டுகளாக எனக்கு அறிமுகம். என்னுடைய முதல் புத்தகம் ஈர நெஞ்சங்கள் முன்னாள் ஜனாதிபதி ஆர். வெங்கட்ராமன் அவர்களால் வெளியிடப்பட்டது. அப்போது முதல் இன்று வரை அந்த நட்பும் குடும்பம் சார்ந்த உறவும் எனக்கு ஒரு தந்தை தாயை இழந்த பிறகு, இரண்டு தங்கைகளை இழந்த பிறகு ஒரு குடும்பமாக இருந்து என்னை வந்து என்னுடைய இலக்கிய பேரவை தலைவர், உரையாசிரியர் புலியூர் கேசியின் இலக்கிய பேரவையின் தலைவராகவும் 30 ஆண்டுகளாக ஒரு நட்பையும் உறவையும் வளர்த்துக் கொள்வது எளிதல்ல. இருவருடைய அந்த எண்ணங்களும் ஒத்து போக வேண்டும். அப்படி ஒரு நல்ல மனிதர், இப்படி ஒரு மனிதரை நான் என் வாழ்நாளில் கண்டதில்லை. அதனால் அவருடைய எனக்கு வர முடியாத சூழலில் கூட இந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்து என்னுடைய கவிதையை நீண்ட நாட்கள் கழித்து வாசிக்கிறேன். மூன்றெழுத்து முத்திவர் முத்தமிழின் சொத்திவர். அன்பென்னும் மூன்றெழுத்தால் அகிலத்தை வென்றிடலாம். அறிவென்ற மூன்றெழுத்தால் ஆன்றோராய் நின்றிடலாம். பண்பென்னும் மூன்றெழுத்தால் பாரில் வலம் வந்திடலாம். பரிவென்னும் மூன்றெழுத்தால் எளிய பக்கத்தை சென்றிடலாம். மூன்றெழுத்து செந்தமிழ் இம்மூவுலகும் ஆழ்வது போல் மூன்றெழுத்து பெயர் தாங்கி முதுமையின்றி வாழ்கின்றார் மூத்தவர் தகுதி வாழ்க. பகை நலம் பாரார் தகுதி பண்பு நலம் கொண்டதாலே, நகை நலம் காத்ததாலே நட்பு நலம் சேர்த்து கொண்டார். 30 ஆண்டுகளாக தப்பேதுமின்றி என் இலக்கிய பேரவை தலைவராய் பொறுப்பினை ஏற்று எப்போதும் என்னுள்ளே நிறைந்தார். அறிவெனும் முதிர்ச்சியாலே தமிழ் அரங்கினை அலங்கரிப்போர் அருந்தமிழ் வளர்ப்போர் தம்மை அணுகி இவர் அன்பால் பிணைப்பார், அணுக்கமாய் தன்னுள் இணைப்பார். தேரோட்டி அல்ல தகுதி இந்தமிழுக்கு உழைக்கும் பெரியோரை பாராட்டி சீராட்டி மகிழ்வார் நெகிழ்வார். கொண்ட கொள்கையின் தன்னை ஈந்து கோலோச்சும் உரைகள் தருவார். ஆளுமை மிக்க அறிஞர் அமைதியின் உருவே தகுதி. தன் துணை சுலோச்சனாவும் தகுதியின் தொண்டிற்கு துணையாய் என்றென்றும் உள்ளார் வாழ்க. இரு வீரும் உமை சிவனாய் வாழ்க. நான் இறை வழிபாட்டை வணங்குபவன் என்பதால் அவருடைய கொள்கை வேறென்றாலும் நான் சிவனும் உமையுமாக வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன்.
அவர் போல எவரும் இல்லை, இவர் போல எவரும் இல்லை, சிலர் போல வாழ வேண்டும் செப்புவார் பலரும் கூடி. நானோ அலர் பேச அன்பர் தகுதி இவர் போல யாருளால் இன்று எவரும் இல்லை என்பேன் உறுதி. 75 கடந்து இன்னும் நூறாண்டு வாழ்கவென்று எளியவள் வாழ்த்துகின்றேன். இன்தமிழ் போல் வாழ்க வாழ்க. தமிழுக்கு தமிழிருக்கும் இடமெல்லாம் தகுதி தரணி புகழ்ந்தேத்த வாழ்க வாழ்க. செம்மாந்தல் இருபுருவம் செந்தமிழுக்கு உழைப்போரை சிரம் தாழ்த்தி வணங்குகின்ற செருக்கில்லா அன்பு மனம். எம்மாந்த துயர் உரினும் இமை கூட தாழாது தம்மால் இயன்றதெல்லாம் தாராளமாய் செய்வார் தகுதி ஐயா வாழ்க. தக்க துணை சுலோச்சனா அம்மையார் வாழ்க வாழ்க. தளிர் மகள்கள் இருவீரின் குடும்பம் வாழ்க வாழ்க. நன்றி, வணக்கம்.